வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் நாம பேச போறது நம்ம ஊர்ல பொதுவா எல்லாரும் சாப்பிடும் ஒரு சூப்பர் ஹெல்தி கீரை, பாலக்கீரை. பாலக்கீரைனா என்ன? இது ஒரு வகை பசலைக்கீரை. இதுல நிறைய இரும்புச்சத்து, calcium, vitamin A, C, K மற்றும் ஃபோலிக் ஆசிட் இருக்கு. பாலக்கீரையின் முக்கிய நன்மைகள். 1. இரத்த சோகை நீக்கும். பாலக்கீரை இரும்புச்சத்து நிறைந்தது, அதனால இரத்தச்சோகை உள்ளவர்களுக்கு ரொம்ப நல்லது. 2. எலும்பு பலம். இதுல உள்ள கால்சியம் எலும்புகளுக்கு பலம் தருது. சிறுவர்கள், பெண்கள் எல்லாரும் அடிக்கடி சாப்பிடலாம். 3. கண் ஆரோக்கியம். விட்டமின் ஏ நிறைய இருக்கு, அதனால பார்வை தெளிவா இருக்கும். 4. தோல் அழகு. இதுல உள்ள ஆன்டி-ஆக்சிடென்ட்ஸ் தோலை பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிறது. 5. இதயம் நலம். கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்கும். 6. ஜீரணத்திற்கு உதவும். நார்ச்சத்து நிறைய இருக்கு, அதனால ஜீரணம் சரியாக நடக்கும். சாப்பிடும் விதம்: பாலக்கீரைய கூட்டு, சாம்பார், சாப்பாடு, சூப், ஸ்மூதி அல்லது சப்பாத்தி கீரை பரோட்டா மாதிரி பல வழியில் சாப்பிடலாம். கவனம்: அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. குறிப்பா சிறுநீரக கல், Kidney stone உள்ளவர்களுக்கு மருத்துவர் ஆலோசனை தேவையானது. என்று சுருக்கமாக சொல்லப்போனா, பாலக்கீரை ஒரு முழுமையான ஆரோக்கிய உணவு. தினமும் சாப்பிட்டா உடல் உற்சாகமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும். மீன் you has. நீங்க விரும்பினீங்கன்னா தம்ஸ் ஐகான் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.